Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். மழையோ மழை, செம்ம மழை தூறிக்கொண்டு இருக்கு நண்பர்களே. இந்த மழைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா இதமாக பதமாக நாங்கள் இன்றைக்கி கறி தோசை தான் செஞ்சு சாப்பிட போகிறோம் நண்பர்களே. ஏற்கனவே நான் சிக்கன் கறி தோசை செஞ்சு போட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் கறி தோசை தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். செம்மையாக சாப்பிட போகிறோம். சுட சுட இந்த மழைக்கு சாப்பிட எப்படி இருக்கும்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கும்.
கறி தோசை அந்த மாதிரி
அடி தூள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்றைக்கு நாங்கள் அந்த நேரம் பார்த்துட்டு ஓடி வந்தாச்சு. இப்போ கடகடன்னு செய்ய போகிறோம். அதை எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க கடகடன்னு கறி தோசை, இறால் கறி தோசை செஞ்சு செம்மையாக சாப்பிடலாம்.
இப்போ இதில் வந்து இட்லியும் சுடலாம், தோசையும் சுடலாம். அப்படி தான் நான் மாவு அரைக்கிறேன். நான் இதில் பார்த்தீங்கன்னா உளுந்து எடுத்திருக்கிறேன். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கிறேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுகளால் எடுக்கிறீங்களோ அந்த அளவுகள் படியே எடுத்துக்கொள்ளுங்க. 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா அதே டம்ளரால் 4 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நாங்கள் வடபத்தரிசி என்று சொல்லுவோம். இட்லி அரிசி என்று சொல்லி நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா நார்மலாக கிடைக்கும். ஜான கடையில் எல்லாம் இருக்குது, வாங்குங்க. சரியா? இப்போ இது ரெண்டையும் ஒன்றுக்கு 2-3 தடவை நல்ல வடிவாக கழுவி எடுத்து கொண்டு வர போகிறேன் ஊற வைக்கிறதுக்கு. ஏனெண்டா ஊறினா பிறகு காலையில் அரைக்கும் போது திருப்பி கழுவுறது இல்லை, அதால தான் அதுக்கு முதலே நல்ல வடிவாக கழுவி போட்டு ஊற வைக்க வேண்டியதான். இப்போ நான் கழுவி கொண்டு வரேன்னா இப்போ பாருங்க, நல்ல வடிவாக கழுவி எடுத்து கொண்டு வந்தாச்சு. அரிசியையும் கழுவியாச்சு, இங்கால உளுந்து வெந்தயத்தையும் கழுவியாச்சு. இப்போ நான் இரவு தான் கழுவி ஊற வைக்கிறேன், காலையில் அரைப்பேன். இது நல்லா ஊறட்டுக்கும், காலையில் அரைக்க வேண்டியதான். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரமாவது ஊறணும். இனி காலையில் அரைப்போமா. இப்போ நேற்று ஊற வச்ச உளுந்து இங்கே அரிசியெல்லாம் நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லாவே ஊறிட்டு ஊற வைக்கும் போதே கழுவி போட்டு தான் ஊற வைக்கணும். அதுக்கு பிறகு கழுவ தேவையில்லை. இந்த உளுந்து ஊறின தண்ணியில் தான் நான் கூடிய அளவு எல்லாத்தையும் அரைச்செடுப்பேன். உளுந்தையும் அரைச்சிட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா அரிசியையும் போட்டு அரைச்செடுப்பேன். காணாட்டிக்கு அரிசி ஊற வச்ச தண்ணியை பிறகு அரிசிக்கு விட்டு அரைச்செடுப்பேன். இப்போ முதல் உளுந்து அரைச்செடுப்பேன். ஒரேடியாக அரைக்கே இல்லாத எனக்கு நான் ரெண்டாக தான் பிரித்து அரைப்பேன். என்ன இல்லாட்டிக்கு சின்ன மிக்சி கப் தானே, அது வந்து அந்த லோட் ஆயிரும், இடையில நின்றும். அதால தான் முதல் இவ்வளோத்தையும் அரைச்செடுப்போம். இந்த உளுந்து ஊறின தண்ணியை விட்டு அரைச்செடுப்போம்.
இப்போ பாருங்க, உளுந்து நல்லா அரைச்சாச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி பட்டை அரைக்கணும். இப்படி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்க்க வேண்டியான். சேர்த்துட்டு இதே மாதிரி மீதம் இருக்கிற உளுந்தையும் அரைச்சி போட்டு அதுக்கு பிறகு அரிசி அரைச்சி எடுக்க போகிறேன். உளுந்தெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இனி வந்து அரிசியை அரைச்சி எடுக்க போகிறேன். அரிசியும் கணக்கை சேர்த்துறேன்டா இந்த மிக்சி கப் வந்து பார்த்திங்கன்னா லோட் ஆயிரும். அதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். என்னட்ட அந்த பெரிய இது இல்லை, இட்லிமா அரைக்கிற பெரிய கிரைண்டர் இருக்குது, அந்த கல் வச்சது அது இல்லை. அது ஒன்று வாங்கணும்னு பார்ப்போம். நெருப்பு விலையாக இருக்கு நண்பர்களே, பார்ப்போம். இது வந்து உளுந்து ஊற வச்ச மிச்ச தண்ணி எடுத்து வச்சேன் நான். இவ்வளோ தான். இப்போ இவ்வளோத்துக்கு விட்டுட்டு ஆக கணக்கை விடக்கூடாது, கணக்காக விட்டுட்டு இதை அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணி காணாட்டிக்க நீ அரிசி ஊற வச்ச தண்ணியிலேயே மிச்ச அரிசி எல்லாத்தையும் அரைச்சி எடுப்பேன். முதல்ல இதை அரைச்சி எடுத்துட்டு வரேன். இப்போ பாருங்க, அரிசியே அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்படி அரைச்சி எடுக்கணும். இனி இதை உளுந்தோட உளுந்து அரைச்சி வச்சுருக்கேன் தானே, உளுத்தம்மா அதோட சேர்க்க வேண்டிய. உளுத்தம்மாண்டா உளுந்து அரைச்ச மாவா, ஊற வச்சு அரைச்ச மாவா. இந்த உளுத்தம்மான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இதே மாதிரி மீதம் இருக்கிற அரிசி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன்னா. இந்த அரிசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு உளுந்து ஊற வச்ச தண்ணி காணாது. அப்போ நான் என்ன செய்வேன், காணாத பட்சத்தில் இட்லி ஊற வச்சு சாரி அரிசி ஊற வச்ச தண்ணியிலேயே அரைச்சி எடுப்பேன். கணக்கை போடாமல் கணக்காக போட்டு போட்டு தண்ணி. அப்போ இந்த தண்ணியை விட்டு அரைச்சிருக்கு. உளுந்து ஊற வச்ச தண்ணி முடிஞ்சுது. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி ஊற வச்ச தண்ணியை விட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இதே மாதிரி மீதம் இருக்கிற அரிசியை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன்.
இப்போ உளுந்து அரிசி எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். எவ்வளவு தேவையோ அவ்வளோத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு கையால் தான் கலந்து விடணும். நல்லா கை எல்லாத்தையும் வடிவாக கழுவி போட்டு இந்த மாதிரி உளுந்து அரிசியெல்லாம் ஒன்று சேர நல்ல வடிவாக கலக்க வேண்டிய.
ரெண்டாங்க கைக்கு பார்த்தீங்கன்னா புளிக்க வைக்கிறதுக்கு ஒரு சக்தி இருக்கா நண்பர்களே, சரியா? அதால் கைகளை நல்லா வடிவாக கழுவிட்டு இந்த மாதிரி அடியிலிருந்து உளுத்தம்மா அரிசிமா எல்லாம் உண்டு சேர கலப்படுற அளவுக்கு இப்படி கரைச்சி விடுவோம்.
இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. பார்த்தீங்களா? நல்லா வடிவாக கலந்து விட்டாச்சு. இனி மூடி வைக்க வேண்டியதான் புளிக்கிறதுக்கு. இரவு ஊற வச்சுனா இப்போ காலையில் அரைச்சி மூடி வச்சிருக்கிறேன் புளிக்கிறதுக்கு. இனி இரவுக்கு தோசையோ இட்லியோ என்னோ நாங்கள் நினைச்சதை செய்து சாப்பிட வேண்டியதான். புளிச்சோன்னே காட்டுறேன்னா.
இப்போ பாருங்க, கறி தோசைக்கு வந்து சட்டியை வைப்போம். இங்கால கறியை ரெடி பண்ணுறதுக்கு சட்டி சூடாட்டுக்கும். இங்கால சட்டி சூடாட்டுக்கும். இங்கால பாருங்க, அரைச்சி வச்ச தோசைமா எப்படி பொங்கி வந்திருக்குன்ட்டு. வாவ், பார்த்தீங்களா நண்பர்களே, இப்படி பொங்கி வந்திருக்கு. என்ன சூப்பராக பொங்கி வந்திருக்கு.
இப்போ பாருங்க, தோசைமா ரெடி ஆயிட்டு. இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே ஓகே தான் நண்பர்களே. இட்லியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சு போல் வரும். இங்கே பாருங்க எப்படி எப்படி பொங்கி வந்திருக்கு. இது வந்து நான் இப்படி பக்கெட்டில் போட்டு வச்சிருவேன். அப்போ காலையில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு இட்லி ஏண்டா இட்லி, தோசை ஏண்டா தோசை, ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்டுட்டு ஓட்டுக்கிட்டாண்டு கொடுத்துடலாம் நண்பர்களே. பார்த்தீங்களா எப்படி பொங்கி வந்திருக்குண்டு, அந்த மாதிரி பொங்கி வந்திருக்கு. இப்போ எங்களுக்கு தோசைக்கு கணக்காக எடுத்துட்டு மிச்சத்தை நான் எடுத்து இந்த பக்கெட்டில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். ஏன்னா எங்களுக்கு தேவையான நேரம் எடுத்து நாங்கள் செய்யலாம் தோசை இட்லி. இப்போ பார்த்தீங்களா தோசைமா ரெடி. நீங்களாம் சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்க்குறேன் இறால் குழம்புக்கு. நல்லெண்ணெய் சூடாட்டுக்கும். இப்போ நல்லெண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்ப்போம். இப்போ வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டுக்கும். இப்போ வெந்தயம் பொரிஞ்சிட்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இதோட சின்ன வெங்காயம், இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்குது பாருங்க, நல்லா வதங்கிட்டு இனி வந்து உள்ளியே இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்ப்போம். இது வந்து இப்போ கறி தோசைக்கு கறி ரெடி பண்ணுறேன். இப்போ உள்ளி கொஞ்சம் வதங்கி இந்த பச்சை வாசம் போகட்டுக்கும். இனி தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு பாருங்க. இனி வந்து இறாலை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன், இறாலை சேர்ப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, ஏன்னா இறால்லையே தண்ணி விட்டு அப்படியே அவிஞ்சு வரும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம் வடிவாக இந்த மாதிரி. இப்போ இறால் அவியட்டுக்கும். இப்போ பாருங்க, இறாலுக்கு நான் தண்ணியே சேர்க்கல, எப்படி அவிஞ்சு வருதுன்னு பார்த்தீங்களா? அப்படியே அந்த இறால்லையே தண்ணி விட்டு அப்படியே அவிஞ்சு வதங்கி வரும். இப்போ குழம்பு தூள் சேர்க்குறேன். இது வந்து SOBAS HOUSE கறித்தூள். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். நீங்களும் ஆர்டர் போடலாமா? நான் ஒரு 3 கரண்டி சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம் நல்லா வடிவாக இந்த மாதிரி கலந்து விட்டோம்னு சொன்னால் அந்த எண்ணெயிலேயே அந்த தூள் வதங்கிக்கல நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புளியை புளிஞ்செடுப்போம். இப்போ புளியை சேர்க்குறேன்.
தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து முதலாம் பால், இதோட ரெண்டாம் பாலும் மூன்றாம் பால் இப்போ கலந்து விடுவோம். குழம்பு கொதிக்கட்டுக்கும். இப்போ பாருங்க, கறி ரெடி ஆயிட்டு பார்த்தீங்களா? சூப்பராக இறால் கறி ரெடி ஆயிட்டு. இப்போ இந்த இறால் கறி தோசை தான் நான் செய்ய போகிறேன். இதை இறக்குவோம். இந்த ஆவி அடிக்கிறதுக்கு கறி தெரியுது இல்லை என்ன? நீங்கால தோசைக்கல்லை வைப்பான். தோசைக்கல் வந்து சூடாட்டும். இப்போ பாருங்க, தோசை மாவை நான் இவ்வளோ எடுத்துருக்கேன், பார்த்துட்டு எடுப்பேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விடுவோம். கலக்க தேவையில்லை. இட்லி கண்டா கலக்க தேவையில்லை, அப்படியே ஊற்றி அவிக்கலாம். தோசை கண்டபடியாக நான் கலந்து விடுறேன். உப்பு சேர்க்க தேவையில்லை, ஏற்கனவே நான் உப்பு சேர்த்து தான் கரைச்சி வச்சேன். நான் பார்த்திங்களா, இந்த மாதிரி கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தோசைக்கல் சூடாட்டுக்கும். இப்போ தோசைக்கல் சூடாயிட்டு இங்கே பாருங்க, நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் சுடைக்க தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து தோசையை ஊற்றுவோம். இதில் ஒரு முட்டை எடுத்துருக்கிறேன். இப்போ இங்கால முட்டையை சேர்ப்போம். இதை கலந்து விட்டுட்டு முட்டையை சேர்ப்போம். இப்போ முட்டை கொஞ்சம் அவியட்டும். இப்போ பாருங்க, இங்கெல்லாம் கறி எடுப்போம். கறி எடுத்து இதுக்கு மேலே வைக்க வேண்டிய என்ன பாருங்க, இதான் கறி தோசை.
கறி தோசை.
எப்படி போய் காட்டுறது?
கறியை விட்டா கறி தோசை, முட்டையை விட்டா முட்டை தோசை,
கறி முட்டையை விட்டால் முட்டை தோசை, கறியை விட்டால் கறி தோசை. இது சிக்கன் போட்டும் செய்யலாம் நண்பர்களே, நல்லா இருக்கும்.
நெய்யை விட்டா நெய்.
இப்போ இதில் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக அப்படி நல்லெண்ணெய் பாவியட்டும். இப்போ வாங்க எங்கட கறி தோசையை பார்க்கலாம். பாருங்க எப்படி வந்திருக்கு.
திருப்போணுமா?
ஓ, திருப்பி போடணும்.
கறியெல்லாம் போயிடுமே.
போகுந்த
நிலத்தோடைக்கும்
இப்படி ஒரு கொஞ்ச நேரம் அவியட்டுக்கு மற்ற பக்கமா. இப்போ பார்ப்போமா.
சரிங்களா? இதுதான் கறி தோசை நண்பர்களே.
இந்த கறியெல்லாம் மணிய
இல்லை, அதெல்லாம் நல்லா இருக்கும். அந்த வாசத்தோட அந்த கறி மொறு மொறு வாசம் தெரியல உனக்கு? அந்த குழம்பு அப்படி எரியக்கல என்னன்னு சொல்கிற எரிச்ச கறி வாசம் அந்த மாதிரி. கடகத்தில் வச்சா கறி ரெண்டு இப்படி வைப்போமா? பாருங்க, அடுத்ததை சுட்டு காட்டுறேன். இப்போ தோசை ஊற்றுவோம். திருப்பாமலும் போடலாம் நீங்கள் மூடி வச்சிங்கன்னு சொன்னால். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா தோசையை நல்லா நல்லா இருக்கும்.
திருப்பினாதான் நல்லா இருக்கும். அப்படி
திருப்பினா தான் நல்லா இருக்கும். அந்த கறி வந்து அப்படியே அந்த என்னென்னு சொல்கிற தோசை கல்லில் அப்படியே அந்த எரிஞ்சு ஒரு வாசத்தோட வதக்க.
இது பெரிய தோசை,
முட்டையை விட்டுட்டு இது கொஞ்சம் பெருசு வடிவா இப்படி பிரட்டி விடணும் எல்லா பக்கம்.
இது கொஞ்சம் பெருசான தோசை.
இப்போ கறியை சேர்ப்பான். இந்த மாதிரி திருப்பி போட்டால் தான் நல்ல என்ன தம்பி?
கறியை பார்க்கவே நல்லா இருக்கு. ஏன்னா சின்ன சின்ன இறால்.
குட்டி குட்டியாக வெட்டி ஏன்னா திருப்பியே போடுவோமேன்றா, திருப்பி போட்டால் தான் நல்லா இருக்குது.
ஓ,
இப்போ மூடி விடுவோம். அவியட்டும். இங்கே பாருங்க, கொஞ்சம் அவியோடுமே இந்த பக்கம் அவியட்டும். இப்போ திருப்பி போடுவோம். ஓ, திருப்பி போட்டால் தான் நண்பர்களே நல்லா இருக்குது தெரியுமா?
இது வந்து அந்த கறி இறங்கையில நல்லா என்ன அதான் அந்த இப்படி இப்படி வந்து
இல்லை இல்லை, இறங்கி இருக்கு. எங்க கறி கொஞ்சம் மிஞ்சால மறந்துட்டு. ஆனால் இது வந்து இப்படி திருப்பி போட்டால் தான் அந்த தோசைக்கல்லில் அந்த கறி இருக்குது தானே நண்பர்களே. கறி வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லில் பட்டோன்னா அந்த ஒரு எரிஞ்ச ஒரு நல்ல ஒரு அந்த நாங்கள் சட்டியில் சோறு எரிச்சிட்டு சாப்பிடுவோம் அந்த மாதிரி நல்ல ஒரு வாசம் இருக்கு. வடிவேல் சொன்ன மாதிரி அந்த கருவாட்டு வாசத்தோடு ரெண்டு வீங்கான் சோறு சாப்பிடலாம் அந்த மாதிரி நல்ல ஒரு வாசம் வருது. இப்போ நல்லா இருக்கும் அந்த கறி எரியும் போது. இப்போ எடுப்போமா? நான் பறந்து என்ன, ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்றீங்க, சும்மா அந்த மாதிரி இருக்கும். இங்க பாருங்க இறால.
இப்போ சாப்பிடவு.
நாங்கள் அப்படியே அதே மாதிரி கடகடாண்டு என்ன தோசை, கறி தோசை, கறி தோசையே சுட்டுட்டு பாருன்னா. ஓகே நண்பர்களே, இப்போ எங்களோட சூப்பரான கறி தோசை ரெடி. வாங்க சாப்பிடலாம். பாருங்க, இது வந்து இறால் கறி தோசை சரியா? சிக்கன்லேயே நீங்கள் செய்யலாம், ஆனால் இறால் கறி தோசை சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே வாயெல்லாம் ஊறுது எனக்கு பிக்கவே. சும்மா வேறு லெவலா.
சாப்பிடு எப்படிங்க செம்மையாக இருக்கு நண்பர்களே. நல்லா வேறு லெவலாக இருக்கு தெரியுமா? நான் பிளேன் தோசையும் சுட்டு வச்சிருக்கேன். வேணுமெண்டா கறியோட சாப்பிடணும் நண்பர்களே. இங்கே பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே கறி முட்டை எல்லாம் சேர்ந்து. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் கறி தோசை போட்டிருக்கேன் நண்பர்களே. அதோட அன்றைக்கு ஏன் சிக்கனில் மட்டுமா செய்யணும், இறாலில் செய்து பார்ப்போம்னு இறாலில் செஞ்சேன். அப்படி இருக்குது தெரியுமா? உங்களை குட்டி குட்டியாக இறாலை வெட்டி, சின்ன இறாலுண்டா நீங்கள் அப்படியே முழுசாக போடலாம். இது நான் பெரிய இறால் வேணும்படியா இல்லை சின்ன சின்ன வெட்டி போட்டிருக்கேன். அருமை, அற்புதம், அப்படி இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. அதுவும் அந்த நல்லெண்ணெய் வாசம் எல்லாம் சேர்ந்து நண்பர்களே சொல்லி வேலையில் தெரியுமா, அப்படி இருக்கு. செம்மையா இருக்கு. விட்டா நான் இப்படி கதைச்சு கதைச்சு சாப்பிட்டு கொண்டே இருப்பேன் நண்பர்களே. உங்களுக்கு காண்டாயிரும். சரியா? இங்க பாருங்க எப்படி இருக்கு, அந்த அப்படியே ஊறி அந்த மாதிரி இருக்கு. செம்ம. இதெல்லாம் பாருங்க இங்க எப்படி இருக்குன்றீங்க, சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. அதுக்கு பிறகு விடவே மாட்டீங்க. நான் வந்து இறாலில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம்ட்டா நீங்கள் சிக்கன் போட்டு கூட செய்யலாம். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். சிக்கன்லையும் கறி தோசை செஞ்சு போட்டிருக்கேன். மட்டனில் செய்யலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் செய்யலாம். ஆனால் இறால் அடி தூள் செம்மையாக இருக்குது. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. செம்மையாக இருக்கு நண்பர்களே. இங்கே அந்த சுவை வந்து நாக்கில் அப்படியே இருக்கு. செம்ம.